ஜில்லுனு ஒரு காதல் படம் பார்த்த எல்லாருக்குமே அந்த படத்துல சூர்யா ஜோதிகாவோட குழந்தையா நடிச்சவங்களை கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அவங்களோட உண்மையான பெயர் ஸ்ரேயா சர்மா. இவங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஹிமாச்சல் பிரதேசில பிறந்த ஸ்ரேயா சர்மா தன்னோட மூன்றாவது வயதிலேயே சைல்டு ஆர்டிஸ்டா அறிமுகமானாங்க. ஆக்டிங் கூட இவங்க மாடலிங்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க அப்பா ஒரு இன்ஜினியர். ஸ்ரேயா சர்மா பதினேழு வருடங்களா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. இவங்க படத்துல நடிச்சிட்டு இருந்தாலும் டென்த்தில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ், டுவெல்த்தில் நைன்டி ஒன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸ்ரேயா சர்மா ரெண்டாயிரத்தி ஐந்துல ஜெய் சிரஞ்சீவான்ற தெலுங்கு மூவில சைல்டு ஆர்டிஸ்டா அறிமுகமானாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல வெளிவந்த ஜில்லுனு ஒரு காதல் படம் மூலமா தமிழ்ல அறிமுகமானாங்க. இவங்க நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ரிலீஸ் ஆன சில்லர் பார்ட்டின்ற ஹிந்தி மூவிக்காக நேஷ்னல் அவார்டும் வாங்கியிருக்காங்க. இதை தவிர இவங்க ஃபேவரட் சைல்டு ஆர்டிஸ்ட் அவார்டும் வின் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆட் ஃபிலிம்லையும் நடிச்சிருக்காங்க ஸ்ரேயா சர்மா. இப்படி சைல்டு ஆர்டிஸ்டாக கலக்கிட்டு இருந்த இவங்க ரெண்டாயிரத்தி ஐந்துல காயக்குடுன்ற தெலுங்கு மூவில ஹீரோயினா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நிர்மலா கான்வென்ட் படத்துல நடிச்சிருக்காங்க. தெலுங்குல ஹீரோயினா இருக்க இவங்க எப்ப தமிழ்ல ஹீரோயினா என்ட்ரி கொடுக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.